அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய தினம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தின் தலைமை அலுவலகத்தை கபர் வணங்கி கூட்டம், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய கூட்டம், இந்த ஏகத்துவத்தை உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடிய இந்த சத்திய கூட்டத்தினுடைய தலைமையகத்தை தொட்டு பார்ப்பதாக அவர்கள் பேசியிருக்கிறார்கள். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய தலைமையகம் அல்ல, இந்த ஜமாஅத்தினுடைய கொள்கைக்கு, கொள்கையினுடைய வளர்ச்சிக்கு ஏதேனும் சிறு பங்கம் ஏற்பட்டாலும் உயிரை விடக்கூடிய ஒரு பெரும் கூட்டம் இந்த ஜமாஅத். யாருடா வந்து சீண்டி பாக்குறீங்க? தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தலைமையத்தை முற்றுகையிடுவாங்களா? இவன் பேசுறான், இந்த அலுவலகம் 30 ஆண்டு கால பிரச்சனைகளுக்கு பின்னணியில நமக்கும் அவங்களுக்கும் கொள்கை ரீதியான 30 வருஷ பிரச்சனையா, அந்த 30 ஆண்டு கால பிரச்சனைக்கு முடிவு கட்ட போகிறார்களாம், ஏகத்துவ எழுச்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார்களாம் இந்த பரேலவி கூட்டம். கொக்கரிக்கிறான் சோசியல் மீடியால, பேஸ்புக், இணையதளம், இவன் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியிலே இந்த ஜமாத்திற்கு எதிராகவும் இந்த ஜமாத்தினுடைய பிரச்சார பீரங்கிகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏகத்துவ அழைப்பாளர்களுக்கு எதிராகவும், குறிப்பாக சத்தியத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சையது இப்ராஹிமுக்கு எதிராக அவரை கைது செய்யணுமா? தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் நம்முடைய ஜமாத்தினுடைய மாநில தலைவர், நாங்கள் எல்லாரும் ஒரு தாய் வைத்து புள்ள கிடையாதுடா, ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சகோதரத்துவம் எப்படி பலமிக்கது என்று சொன்னால், சையது இப்ராஹிமுக்கு ஒரு கீறல் விழும் என்று சொன்னால் இத்தனை லட்சம் மக்கள் எந்த நீ வந்து கையை வச்சு பாருடா. ஏதோ கூட்டம் கூடி இருக்கு, மக்களுக்கு மத்தியில உணர்ச்சியை தூண்டுறதுக்காக பேசுறோம்னு நினைக்காதீங்க. நாங்க நேசிக்கிறோம், எங்க சகோதரர்களை நேசிக்கிறோம். எப்படி அன்சாரிகள் நாடு துறந்து வந்த முஹாஜிர்களை நேசித்தார்களோ, இறை தூதர் எப்படிப்பட்ட சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்களோ, அந்த நேசம் எங்களுக்கு மத்தியில இருக்கு. எத்தனையோ இயக்கங்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ கொள்கைகள் இருக்கிறது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை அல்லாஹ் தனித்தன்மையோடு ஒரு உயரத்திற்கு கொண்டு செல்வதற்கு காரணம் என்ன? பலம் பொருந்திய சகோதர கூட்டம், சகோதரத்துவம் இங்க இருக்கு. பெண்கள் கேட்டாங்க, ஜமாத்தினுடைய தலைமை முற்றுகையிட போகிறார்களாமே, 30 வருஷம் உழைப்புடா, quran ஐயும் hadees ஐயும் 30 வருஷமாக இந்த மண்ணிலே விதைத்துக் கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் இந்த கொள்கைக்காக உயிரை இழந்திருக்கிறான் தெரியுமா? எத்தனை பேர் இந்த கொள்கைக்காக தன்னுடைய வாழ்நாளை இழந்திருக்கிறார்கள் தெரியுமா? உடமையை இழந்திருக்கிறார்கள், பொருளாதாரத்தை இழந்திருக்கிறார்கள். என்ன எங்களுடைய எதிர்பார்ப்பு தெரியுமா? உலகம் கிடையாது. இந்த உலகத்திலே இந்த ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லி, எடுத்து சொன்ன நிலையிலே அல்லாஹ் எங்களுக்கு மௌத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று மறுமையை மட்டும் இலக்காக கொண்டு வாழக்கூடிய கூட்டம். பெண்கள் கேட்டார்கள், இந்த லெட்டர் பேட் இயக்கங்கள், கபர் வணங்கிகள், ஏகத்துவ கொள்கைக்கு எதிராக இவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டத்திற்கு பெண்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள், விரட்டி அடிக்கிறோம் என்று எங்கள் சொன்னோம். வேணாம், யாரையுமே கூட்டிட்டு வராதீங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து போன் பண்ணி கேட்கிறான். 2 நாட்களாக நம்மை தூங்க விடாத அளவிற்கு ஒவ்வொரு மாநில நிர்வாகிகளுக்கும் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகள் போன் போட்டு கேட்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்களில் இருந்தும் போன் வருது. என்ன கேட்கிறாங்க? நாங்கள் தயார். ரஹமத்துல்லா ஜமாத்துடைய பொதுச் செயலாளர் ஒரு அறிவிப்பு விட்டாரு. என்ன அறிவிப்பு விட்டார் தெரியுமா? இந்த கொள்கையை நாங்கள் 30 ஆண்டு காலமாக விதைத்து எங்கள் இறைவனுடைய பேரருளால் வளர்த்திருக்கிறோம். இன்னைக்கு ஒரு பெரிய சமுதாயமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் உருவெடுத்து இருக்கிறது. ஏதோ ஒரு அறிவிப்பை செஞ்சுட்டு அலுவலகம் முற்றுகை என்று அறிவித்துவிட்டு ஜமாத்துடைய தலைமை அலுவலகத்தை தகர்த்து விடுவார்களாம், நிர்வாகிகளை தாக்கி விடுவார்களாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. எங்கள் வரலாறு என்ன தெரியுமா? பத்ரு களத்தை சந்தித்த சமுதாயம் இது. கூட்டம் கூடிவிட்டால் உணர்ச்சி பொங்க பேசக்கூடியவர்கள் அல்ல, தன்னந்தனியாக இருந்தாலும் சரி உயிரை விடுவோமே தவிர கொள்கையை விட்டுக் கொடுக்காத ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். எங்க கிட்ட வந்துட்டு அலுவலக முற்றுகை, மக்களுக்கு அழைப்பு கொடுத்துட்டு இருக்க பாருங்க. அன்பானவர்களே, என்ன நடப்புன்னு கேட்டா நம்ம முற்றுகையிட போறதாக ஊரெல்லாம் போஸ்ட் அடிச்சான். அவன் சொல்லிட்டு இருக்கிறான் சுன்னத்து ஜமாத் அதிகாரிகள்ட்ட, சுன்னத்து ஜமாத் என்கிற இந்த கூட்டம் தான் ஒரு பேர் இயக்க கூட்டம் சார். மொத்த தமிழகமும் எங்க பின்னாடி தான் சார். தௌஹீத் ஜமாத் ஊருக்கு 4 பேர் சார் அப்படின்னு சொல்றான். அதிகாரிகள் என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, பாய் 10 மணிக்கு போராட்டம் சொன்னாங்க, இது வரைக்கும் 10 பேர் தான் வந்திருக்கிறாங்க. நீங்க போராட்டம் அறிவிக்கவே இல்லை. 7 மணியிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து. அதே சமயத்தில் உளவுத்துறை அதிகாரிகள் இதுவரை எப்படி உளவு பார்த்தார்களோ அதை விட கூடுதலாக உளவு பார்த்திருக்கிறார்கள். உளவுத்துறை அதிகாரிகள் நம்மிடத்தில் சொல்றாங்க, வெளியூரில் இருந்து உங்கள் மக்கள் அலுவலகத்தை முற்றுகையிடுவதாக இருந்தால் எங்கள் பங்கு ஏதேனும் இருக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய அலுவலகத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஏதேனும் தியாகம் செய்ய வேண்டும். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய பள்ளிவாசலை உயர்த்துவதற்கான வேலை அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்தை வாங்குவதற்கும் இந்த அலுவலகத்தை அமைப்பதற்கும் இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினரும் தன் சக்திக்கு ஏற்ப கொடுத்திருக்கிறான். சின்ன தியாகம் இல்ல. சாதாரண வருமானத்தில் உள்ளவன் தன் சக்திக்கு ஏற்ப, செல்வந்தர்கள் அவர்களுக்கு சக்திக்கு ஏற்ப. அறிவிப்பை எப்படி செய்தோம் என்று சொன்னால், இந்த ஜமாஅத்தினுடைய தலைமையகம் அமைவதற்கு, பள்ளிவாசல் அமைவதற்கு இந்த ஜமாஅத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களிடம் மட்டும் வசூல் செய்வோம் என்று சொல்லி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நம் ஜமாஅத்தினுடைய உறுப்பினர்களிடம் பொருளாதாரத்தை வசூல் செய்தோம். அதற்குண்டான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். தகர்க்க போறதா சொல்றானே, எங்களுடைய பங்கு இருக்கணும். கட்டடம் எழுப்புறதுக்கு மட்டும் இல்ல, பள்ளிவாசலில் நீங்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி ஹய்யா அலஸ் ஸலா தொழுகைக்கு வாருங்கள் என்று அழைப்பு கொடுப்பதற்கு மட்டுமல்ல, அந்த இறை இல்லத்திற்கும் தலைமை அலுவலகத்திற்கும் ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்வதற்கு இங்கு தூணாக ஒரு மிக சிறந்த களமாக இருக்கக்கூடிய தலைமையகத்திற்கு ஏதேனும் பாதிப்பு என்று சொன்னால் எங்களுடைய பங்களிப்பு நாங்கள் உயிரை கொடுப்பதற்கு கூட தயாராக இருக்கிறோம், வருவதற்கு நாங்கள் தயார் என்று சொல்லி வெளி மாவட்டங்கள் போன் போட்டு கேட்கிறாங்க. உளவுத்துறை எவ்வளவு அழகா கவனிச்சிருக்காங்கன்னா, ஜி நீங்க மாநில நிர்வாகிகள் ரொம்ப அற்புதமான ஒரு பணியை செஞ்சிருக்கீங்க. சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய கூட்டமே ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நிக்கிறீங்க. நீங்கள் மாத்திரம் தமிழகம் முழுவதிலும் ஒரு அழைப்பு கொடுத்திருந்தால், ஒரு சிக்னலை நீங்க கொடுத்திருந்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு மண்ணடி முழுக்க நிறைந்து வழிந்திருக்கும். என்ன இப்படி ஒரு மக்கள் சொல்றாங்க அதிகாரிகள். இப்பதான் ஜேசி சார் வந்துட்டு போறாரு. வடக்குக்கு இங்க ஜேசி கிடையாது. கூடுதலாக பார்க்கக்கூடிய உயர் அதிகாரி இணை ஆணையாளர் வந்துட்டு போறாங்க, டிசி வந்துட்டு போறாங்க. எல்லா பெரிய உயர் அதிகாரிகளும் காலையிலிருந்து நமக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, என்ன மக்கள் இத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க, இவ்வளவு பெரிய கூட்டம் கூடிக்கொண்டிருக்கிறது, எங்களுக்கு ஒரு பெரிய சிரமத்தை ஏற்படுத்துது, மக்களை அமைதியாக இருக்க சொல்லுங்க, அந்த இடத்திற்கு சென்று விட வேண்டாம் என்று சொல்லி ஒவ்வொரு அதிகாரிகளும் நம்மிடத்துல ஒரு கோரிக்கையாக இதை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம சொன்னோம், நாங்க யாரையும் முற்றுகையிடுவதற்காக இங்க கூடல, எவனோ எங்களை முற்றுகையிட போறானா யாரான்னு பாக்குறதுக்காகத்தான் நாங்க வந்திருக்கிறோம். கண்ணுக்கு எட்ட தூரம் வரைக்கும் ஒருத்தரையும் முற்றுகையிடுவதாக தெரியல. ஆனா 10 மணிக்கு போராட்டம் நடத்த போறானா, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தை தடை செய்யணுமா, சையது இப்ராஹிமை கைது செய்யணுமா, அதற்கு ஒரு போராட்டம் நடத்த போவதாக நாங்க கேள்விப்பட்டோம். அங்கு மாத்திரம் போராட்டம் நடைபெற்றால் செய்தி போட்டிருக்கு, ஸ்பீக்கர் வந்து இறங்கியிருக்கு, அதிகாரிகிட்ட சொல்றோம் போராட்ட அனுமதி இல்லை, நீங்களே எல்லாமே வந்து இறங்குது, அனுமதி கொடுக்கப்பட்ட போராட்டம் போன்று அங்கு களை கட்டப்படுகிறது. போராட்டம் எங்க இருக்கணும்? முதல்ல மக்கள் இருக்கணும், மக்களை காணோம், சாமான் செட்டு மட்டும் வந்து இறங்கி இருக்க, என்ன சமாச்சாரம்னு கேட்டோம். அப்ப அவங்க சொன்னாங்க, சமுதாயத்துல முஸ்லிம்கள்ல மக்களை எல்லாத்தையும் நீங்க பின்னாடி இழுத்து வச்சுக்கிட்டு அங்க மக்கள் நீங்கள் quran hadees ஐ சொல்லுகிறீர்கள். பிஜேபியில் இருந்து இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய பேச்சாளர் 30 ஆண்டு காலமாக இந்த கொள்கையை எடுத்து சொல்லி சமுதாயத்தில் எந்த சுரண்டலையும் செய்யவில்லை, பரிசுத்தமாக இருக்கிறோம். இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஏழை எளிய மக்கள் தான். ஆனால் அல்லாஹ் என்கிற கொள்கையில உயர்ந்த நிலையில் வைத்திருக்கிறார்.
அவன் சொல்றாங்க, நீங்க இவ்வளவு சத்திய கொள்கையை சொல்றீங்க, அழகான முறையில மார்க்கத்தை சொல்றீங்க, ஆண்கள் பெண்கள் என்று கூட்டம் கூட்டமாக உங்களுக்கு பின்னால் வருகிறார்கள். இது மட்டுமல்ல, சுன்னத்துல் ஜமாஅத் பள்ளிவாசலை எல்லாம் நீங்க உங்க பள்ளியாக மாத்திட்டு இருக்கீங்க. சாமான் செட்டு மட்டும் வந்து இறங்கிட்டு போட்டுமே அப்படின்னாங்க. கூடாது, வரக்கூடாது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துக்கு எதிராக நான் முற்றுகையிட போறேன், நான் தாக்க போறேன், இந்த சிந்தனை இனி எவனுக்கும் இனி வரக்கூடாது சொன்னோம். அந்த இடத்துல ஒரு கோஷம் போட்டாங்கன்னா சிலருக்கு உரிமை இருக்குங்க. நீ போராட்டம் நடத்துறியா, தௌஹீத் ஜமாத்தை தடை செய்ய சொல்லி அரசாங்கத்துக்கு எதிராக போய் போராட்டம் பண்ணு, அரசாங்கத்துக்கு வலியுறுத்தி போராட்டம் பண்ணு. எந்த உலகத்தையாவது எந்த ஒரு மூளை உள்ள ஒரு அணு அளவுக்கு மூளை உள்ளவன், ஒரு கடு அளவுக்கு சிந்திக்கக்கூடியவன் இந்த அலுவலகத்தை தடை செய்ய சொல்லி இதையே முற்றுகையிடுறான். இப்ப பரிசீலிக்கிறது யாரு? நாங்க உள்ள வந்து பரிசீலிக்கணும். எப்படிங்க மாநில நிர்வாகிகளும் கூடி இப்ப தௌஹீத் ஜமாத்தை தடை செய்ய சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்களே, இப்படி பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து நிக்கிறாங்களே, என்ன செய்யணும்னு நாங்க பரிசீலிக்கணுமா? ஆனா அறிவு கெட்டவனே, உனக்கு வந்து அந்த அளவுக்கு அறிவு மழுங்கி போச்சு. ஒரு போராட்டம் நடத்துவதாக இருந்தால் சையத் இப்ராஹிமை கைது செய்யணும், யூசுப்பை கைது செய்யணும், பிஜேவை கைது செய்யணும், தௌஹீத் ஜமாத்தை தடை செய்யணும்னா அரசாங்கத்துக்கு போய் கோரிக்கை வைக்கணும், இல்ல டிஜிபி அலுவலகத்தை போய் முற்றுகையிடணும். உனக்கு என்ன பயம்? அங்க போய் முற்றுகையிட போயிட்டு எப்படா டிஜிபி அலுவலகத்துக்கு வந்தேன்னு சொல்லிட்டு அவன் லத்தி எடுத்து பின்னாடி நல்லா காட்டினான்னு உனக்கு பயம். ஆனா இந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்? காவல்துறை லத்தி அடி அடிக்கக்கூடிய நேரத்துல நகர்ந்து செல்லாத ஒரு அடி அடி அடிச்சுட்டு லத்தியெல்லாம் உடைச்சிட்டு பாய் கலைஞ்சு போங்க பாய் கெஞ்ச வச்சோனாங்க. அப்படிப்பட்ட கூட்டத்திற்கு எதிராக எவருக்கும் இந்த சிந்தனை வரக்கூடாது என்பதற்காக நாம அதிகாரிகிட்ட சொன்னோம், சார் வேண்டாம், யார் இந்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறாரோ இந்த அக்ரம் கான் என்பவன் சமுதாயத்தில் முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, அமைதியை விரும்பக்கூடிய அத்துணை பேருக்குமே இவன் ஒரு அச்சுறுத்தல், இவன் ஒரு விஷக்கிருமி, ரெக்கார்டு பண்ணு, அடுத்த அச்சுறுத்தல் எனக்கு போடு, உயிருக்கு பயந்த கூட்டம் இது இல்ல, எதையும் சந்திப்பதற்கு தயார் என்று களத்தில் இறங்குற கூட்டம் இது கூட்டம். வா. அப்படி என்றால் நாங்க சொல்றோம், அவர்கள் அங்கு அசம்பிள் ஆவாங்கன்னு சொன்னா இத்தனை ஆயிரம் மக்கள் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? ஒரு அறிவிப்பு கூட செய்யல. அதிகாரிகள் என்ன பாக்குறாங்கன்னா, ஏதாவது ஒரு அறிவிப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், மக்களே அங்கு செல்லாதீர்கள், மக்களே அங்க போயிடாதீங்க என்று சொல்லணும். ஒரு அறிவிப்பும் செய்யாம தலைமை நிர்வாகம் ஒரு அறிவிப்பு செய்யும் வரை காத்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டத்தை உலகத்தில் பார்த்திருக்கீங்களா? இது காத்து கிடக்கும். எதுவரை காத்து கிடக்கும்? தலைமை உத்தரவு இதுவரை காத்திருக்கும். ஒருவேளை அந்த இடத்தில் போராட்டத்திற்குரிய அறிகுறி இருக்கும் என்று சொன்னால் நாங்க சொன்னோம், அங்க கூடுவான், அங்க கோஷம் போடுவான், 10 பேர் 20 பேர் தான். அந்த 20 பேர் கோஷம் போட்டாலும் இந்த ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி இருக்கக்கூடிய படை அங்கு நகர்ந்து செல்லும்.
அந்த 20 பேரை நாங்கள் முற்றுகையிடுவோம் என்று சொன்னோம். காவல்துறை என்ன பண்ணாங்க? வேண்டாம், இது சரியான போராட்டம் இல்ல, போராட்டம் நடத்தக்கூடிய நபர்களும் சரியான நபர்கள் அல்ல, விஷக்கிருமிகள், இவர்கள் சமுதாயத்தில் வளர்வது மிகப்பெரிய கேடு என்பதை உணர்ந்து இதுவரைக்கும் 10 மணிக்கு ஆரம்பிச்ச போராட்டம் மணி என்னாச்சு? 10:30 மணி. நம்முடைய போராட்டம் என்று சொன்னால் அந்த இடமே கலெக்டர் அலுவலகமே நிறைஞ்சு வழிஞ்சிருக்கும். இப்ப அங்க இதுவரை 10 பேர் கைது பண்ணிட்டாங்களா போலீஸ். என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? உண்மையில காவல்துறை அதிகாரிகள் இந்த இடத்துல பாராட்டணும். சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுங்கள் என்று நாம் கோரிக்கை வச்சோம். அங்க அவங்களை கூட விடாதீங்க, கூடி பெரிய மக்கள் சக்தியாக வரப்போறதில்லை, இவர்களை போன்றவர்களுக்கு போராட்டம் நடத்துவதற்கு தகுதி கிடையாது. காவல்துறை அவர்களே, அதிகாரிகளுக்கு சொல்றோம், அசம்பிளாக விடாதீங்க. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க? சரி ஓகே, வர வர நாங்க கைது பண்றோம். ஏன்? சட்ட விரோதமான ஒரு கூடல், அப்படி கூடுதலுக்கு சட்டத்தில் அனுமதி கிடையாது. அலுவலகத்தை முற்றுகையிட போகிறோம் என்று சொல்லி அந்த இடத்துல நீ கூடியிருக்கிற, உனக்கு அனுமதி இல்லை என்று சொல்லி மக்களை அவர்கள் கைது செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு ஆள் வர வர வண்டியில ஏத்திக்கிட்டு இருக்காங்க. அங்க போராட்டம் எதுவும் நடைபெறவில்லை. நாம் பொறுமையாக இருப்போம். அங்க போராட்டம் நடத்துவதற்கான ஏதேனும் தகவல் நமக்கு கிடைக்கும் என்று சொன்னால் இங்க இருக்கக்கூடிய கூட்டம் பேரணியாக சென்று முற்றுகையிடும் என்று அறிவித்து விட்டோம். முற்றுகையிடுவதற்கு தயாரா? இதற்கு அடுத்து இந்த ஏகத்துவ கொள்கையை இன்னும் மக்களுக்கு மத்தியிலே நாம் கொண்டு போய் சேர்ப்பிக்க வேண்டும். சத்திய கருத்தை மக்களுக்கு மத்தியிலே நிலைநாட்ட வேண்டும். இது போன்று ஏற்படக்கூடிய எதிர்ப்புகள், உங்களுக்கு எதிராக பயங்காட்டுறான், உங்களுக்கு எதிராக முற்றுகை அறிவிக்கிறான், இது போன்ற சந்தர்ப்பங்களில் நமக்கு அல்லாஹ் சொல்லுகின்ற உபதேசம் என்னவென்றால், கடந்த கால ஒரு வரலாற்று சம்பவத்தை அல்லாஹ் சொல்றான். யுத்த களங்களில் இறை தூதரும் சஹாபாக்களும் சந்திக்கக்கூடிய நேரத்துல முனாஃபிக் வந்து சொல்றான், உங்களுக்கு எதிராக மக்கள் திரள்றான், நீங்க கொள்கையை சொல்லிடாதீங்க, உங்க தூதுத்துவத்தை சொல்லிடாதீங்க, கருத்துக்களை கொஞ்சம் வெளியில பேசாம இருங்க என்று சொல்லி பயம் காட்டுகிறார்கள். போர்க்களத்துல பயம் காட்டுறாங்க. அல்லாஹ் quran ல சொல்றான், அல்லதீன கான லஹும் முன்னாசு இன்ன நாஸ கத் ஜமஉ லக்கும், மக்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக திரண்டு விட்டார்கள், எனவே அவர்களுக்கு பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி சத்திய தூதர் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் மத்தியிலே சில முனாஃபிக்குகள் பயம் காட்டினார்கள். அல்லாஹ் சொல்றான், ஃபஹஷௌஹும் ஃபஸாதத்துஹும் ஈமானா, அது அவர்களுக்கு ஈமானை அதிகரிக்க செய்தது. வகாலு, அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்புனல்லாஹ், எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், பொறுப்பேற்க அவன் சிறந்தவன் என்று அந்த மக்கள் சொல்லியதை அல்லாஹ் திருமறை quran ல எடுத்து காட்டுறான். அன்பானவர்களே, நம்முடைய பணி இன்னும் இருக்கிறது. நம்முடைய ஈமான், நம்முடைய கொள்கை உறுதிப்பாடு இன்னும் மேலோங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற சில இடர்பாடுகளை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துறான். இது நம்முடைய ஈமானை அதிகரிக்க செய்ய வேண்டும். இன்னும் மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பிக்க வேண்டும். இன்னும் இறை தூதர்கள் செய்து வந்த அந்த சீர்திருத்தம் என்பது இந்த மண்ணிலே நம்முடைய இறுதி மூச்சு வரையிலும் அது நிலைநாட்டப்பட வேண்டும்.
அப்படி நிலைநாட்டப்பட்டு இன்ஷா அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருங்கள், தமிழகம் இன்ஷா அல்லாஹ் தௌஹீதினுடைய கோட்டையாக மாறும். அப்படி தௌஹீதுடைய கோட்டையாக மாறுகின்ற பொழுது ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயமும் இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய அனைத்து தர்காக்களையும் இடித்து ஆக பொறுமையோடு இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இதற்கு பிறகு அங்கு என்ன நடப்பு என்பதை பார்த்து அவர்கள் எல்லாம் அந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் கைது செய்யப்பட்ட பிறகு இன்ஷா அல்லாஹ் நாமும் கலைந்து செல்வோம். அதுவரை அமைதியாக இருங்க.